வரும்போது வந்து ஒரு ரூமில் வந்து கயிறு போட்டு நம்ம காலில் கட்டிடுறது கட்டு சேவலுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா இந்த கிளிமூக்கு என்னோட கிளிமூக்கு சேவலை கட்டுத்தரை போடுறது. கட்டுத்தரை வந்து கிட்டத்தட்ட அதோட
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க சிக்ஸ் எல்லாம் விற்பனைக்கு இருக்கக்கூடிய சிக்ஸ் தான். இது மாதிரி நிறைய சிக்ஸ் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து கிளிமூக்கு சேவலை வந்து கட்டுத்தரை போட்டு வளர்க்குறது இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேர் வந்து Prakash இன்டகிரேட்டட் ஃபார்ம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து இது மாதிரி உங்களுக்கு வரும், கண்டிப்பாக நான் போடுவேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேவை என்னோடய சேவை தான். இப்போ இந்த சேவலுக்கு என்னடா வால் இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆக்சுவலாக வால் இல்லைன்னு இல்லைங்க, வால் குருத்தா இருக்குது. நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தா தான் தெரியும் வால் குருத்துருக்கு. இந்த வால் வந்து இவ்வளோ லென்த் வரைக்கும் வரும். ஏன்னா இதுக்கு அடுத்து கண்டினியூஸாக நான் போடுற வீடியோஸில் இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வால் எவ்வளோ லென்த் வர போகிறது. இப்போ தான் கட்டுத்தரை போட்டு 1 மந்த்து தான் ஆகுது. 1 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா வால் கிட்டத்தட்ட ஒரு அடி நெருக்கி வந்துருச்சு. சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா ஒரு அடியே வந்துருச்சுங்க. இப்போ கட்டுத்தரை மீன்ஸ் என்னன்னா, ஒரு சேவலை வந்து அந்த வால் கொட்டி வரும்போது வந்து ஒரு ரூமில் வந்து கயிறு போட்டு நம்ம காலில் கட்டிடுறது. ஸோ அதுக்கு பேர் கட்டுத்தரம்பாங்க. இந்த கட்டுத்தரை போட்டு மெயின்டைன் பண்ணும்போது சேவலுக்கு என்ன ஆகும்னா உடம்பு வந்து நல்லா வெயிட் கூடும். ப்ளஸ் வந்து ஒரு சைனிங் இந்த மாதிரிலாம் அதிகமாக வரும். இதை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா கட்டுத்தரை போடுறது ஒன்று கட்டு சேவலுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவலுக்கு அழகுக்காண்டி பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த ரெண்டு பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது கிளிமூக்கு சேவலுங்கிறக்காண்டி இந்த சேவல் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், சைனிங்காக இருக்கணும், மினுமினுப்பாக இருக்கணும், வால் உடையாமல் இருக்கணும். ஸோ இந்த ரீசனுக்காண்டி நான் என்னோட கிளிமூக்கு சேவலை கட்டுத்தரை போடுறது. கட்டுத்தரை வந்து எவ்வளோ நாள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோட வால் லென்த்து வளர்ந்து முடிகிற வரைக்கும் 6 மாதம் ஆகலாங்க, 8 மாதம் வரைக்கும் ஆகும். சில பேர் வந்து கட்டுத்தரையிலே சேவல் வளர்ப்பாங்க. அவங்க வந்து ஸ்பேஸ் இருக்காது. சில பேர் பார்த்தோன்னா டவுனில் வளர்ப்பாங்க, இல்லாட்டி வந்து ஒரு ஊருக்குள்ளே வளர்ப்பாங்க. இப்போ இந்த கிளிமூக்கு சேவலை வந்து கண்டமேனிக்கு நம்ம வெளி மேய்ச்சல விட முடியாது. ஏன் வெளி மேய்ச்சல விட முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளி மேய்ச்சல விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு இது வந்து நாட்டுக்கோழிகளோடவே ப்ரீடிங் ஆகி கிராஸ் ப்ரீடிங் ஆகும். ஸோ அதனால நமக்கு பெருசாக யூஸ் இருக்காது. கிராஸ் ப்ரீடிங்னால உங்களுக்கு சிக்ஸ் எடுக்க முடியுமானா 99% வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா கிளிமூக்கு கோழிகளுக்கு கிளிமூக்கு கோழியை போட்டால் தான் உங்களுக்கு சிக்ஸ் இறங்கும். நீங்கள் கிளிமூக்கு கோழிக்கு கிளிமூக்கு கோழி போட்டாலுமே உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 100% இருக்காது. ஏன்னா அதுக்காண்டி நாட்டுக்கோழி வருமானு கேட்காதீங்க, அப்படி கிடையாது. நம்ம பியூர் லைனை வந்து எதிர்பார்க்குறது வந்து ஒரு 50% 60% எதிர்பார்க்க முடியும் கிளிமூக்கு சேவல் கிளிமூக்கு கோழி போட்டாலுமே. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வந்து கட்டமூக்கு இறங்கும், அந்த மாதிரி எல்லாமே விஷயம் இருக்குது. கிளிமூக்கு சேவல் கிளிமூக்கு கோழிக்கே பொரிக்கிற குஞ்சு வந்து கட்டமூக்கு வரும், கிளிமூக்கு வரும், மீடியமானது வரும், நடுத்தரமானது வரும், ரொம்ப வால் லென்த் அதிகமாக வரும், வால் லென்த் கம்மியாக வரும், தலைமூக்கு அதிகமாக இருக்குது, தலைமூக்கு கம்மியாக இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது, வெயிட் கம்மியாக இருக்குது, எல்லாமே வரும், கலந்து தான் வரும்.
ஏன்னா இது வந்து ஒரு செலக்டிவ் ப்ரீடிங் தான். என்னைய பொறுத்தவரை கிளிமூக்கு கோழிங்கிறது ஒரு செலக்டிவ் ப்ரீடிங் தான். அதில் வந்து நம்ம நாட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த காலத்தில் பூர்வீகத்தில் இருந்தவங்க செலக்டிவாக அவங்க ஸ்டைலுக்கு தகுந்தபடி எல்லாமே ப்ரீடிங் பண்ணி வளர்த்தது. ப்ளஸ் இந்த மண் வாகுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சேவல் அப்படி உருவாயிருக்கு வந்திருக்கு. அதுதான் உண்மை. இப்போ பார்த்தோன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மாநிறமாக இருப்போம். அதே குளிர் பிரதேசங்கள்லாம் போயிட்டேன்னா அவங்க ரொம்ப வெள்ளையாக இருப்பாங்க. லண்டன், அமெரிக்கா, யூஎஸ் இதெல்லாம் போய்ட்டு ரொம்ப பனி பிரதேசங்களை பார்த்தோன்னா ரொம்ப வெள்ளையாக இருப்பாங்க மக்களே. ஸோ இது ஹைட் அதிகமாக இருப்பாங்க. நம்ம இதில் வந்து ஆவரேஜ் ஹைட்டாக இருப்போம். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சூரிய வெளிச்சத்துக்கெல்லாம் நம்ம தாங்குவோம். அவங்க வந்து அதை தாங்க மாட்டாங்க. அவங்க அதிக குளிரை தாங்குவாங்க, நம்மளால் அதிக குளிர் தாங்க முடியாது. அதே மாதிரி இந்த கிளிமூக்கு சேவலுக்கும் அதாவது இந்த மண்ணில் பிறந்து இந்த மாதிரி மாறி இருக்கும். அதாவது உடல் தோற்றம் எல்லாமே செலக்டிவ் ப்ரீடிங் பண்ண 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 இந்த மாதிரி மாறி வந்தது தான் இந்த கிளிமூக்கு சேவல். அப்படி தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. இதை வந்து என்ன பர்பஸ்க்கு வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம அழகுக்காண்டி வளர்க்குறோம். நம்ம சேவல் வந்து கட்டுத்தரை போடும்போது, கட்டுத்தரை பற்றி நான் சொல்ல வந்துடுறேன், ஏன்னா வெளியே எங்கேயோ ரொம்ப தூரம் போயிட்டேன் டாப்பிக்கு. கட்டுத்தரை வந்து சேவலை போடுறதுனால சேவலோட உடம்பு இன்க்ரீஸ் ஆகும், வால் லென்த் இன்க்ரீஸ் ஆகும். வால் லென்த் இப்போ உங்களுக்கு தெரியாது, சைடில் ஒரு ஃபோட்டோ காட்டுற பாருங்க எவ்வளோ லென்த் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு போன பேட்சுக்கு. நீங்கள் நினச்சி என்னோட இந்த சேவல் அந்த சேவலா உண்ணா அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் வரும். ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் போட போட உங்களுக்கே தெரியும் எனக்கு வால் கொஞ்சம் கொஞ்சமாக லென்த் ஆகிட்டே வரும். ஏன்னா இன்னும் இதில் முளை போடுற வால் நிறைய வால் இருக்குது, முளைக்காமல் இருக்குது. அதெல்லாம் முளைச்சிருக்கும் துப்பு துப்புன்னு வந்துடும். இவ்வளோ லென்த் வரும் வால், சென்ட்ரு வால் போயிடும், கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ லென்த்து போகும். சரிங்களா? 2 முழத்துக்கு ஃபுல்லாக போகும். 3 அடி நெருக்கி வரைக்கும், இல்லை 3 அடி கூட வரும். 4 அடி சேவல்லாம் இருக்குது. கிளிமுக்கில் வால் வந்து 4 அடி கூட வரும். அதில் உயரம் ஒரு சில சேவலுக்கு இதை விட 2 மடங்கு உயரத்தில் வரும். அது வந்து அதுவும் அது அழகுக்கு தான் வளர்ப்பாங்க. அது வந்து ப்ரீடிங் கொஞ்சம் சரியாக போட முடியாது. அதனால தான் நம்ம வெயிட் அதிகமான சேவல் வளர்க்குறது இல்லை. ஏன்னா கோழிகள் வந்து அதிகமான வெயிட் இருக்க மேல் சேவலை போட்டோம்னா கோழிகள் வந்து தாங்காது, அப்புறம் முதுகு காயமாயிருன்னு சொல்லிட்டு நான் அதை போடுறதில்ல. நான் வந்து வெயிட் வந்து 4லேருந்து 5 கிலோ அந்த ரேஞ்சில் தாங்க சேவல் போடுவேன். ஸோ அந்த சேவலில் ஒரு சேவலில் நீங்கள் பார்த்துட்டீங்க கட்டுத்தர போடுறது. இப்போ இந்த மாதிரி லைனேஜில் சிக்ஸ் வேணால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். பொடி சிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். 2 மாதம், 1 மந்த்து, 3 மாதம், 3.5 மாதம், 4 மாதம் குஞ்சு பெரிய விடைகள் கூட கொடுப்போம். சம்டைம்ஸ் சேவல் பட்டா கொடுப்போம். இதே சேவலை கூட இன்னொரு 8 மாதத்துக்கு அப்புறம் நான் கொடுப்பேன். கட்டுத்தரை போட்டுட்டு முடிஞ்சுன்னா ஒரு கண்காட்சி அட்டன் பண்ணுவேன், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். இதுக்கு அடுத்த சிக்ஸ் வந்து பெரிய சேவல் ஆயிடுச்சுன்னா இந்த சேவலை கொடுத்துருவேன். இதே லைனேஜில் வந்துச்சுன்னா கொடுத்துருவேன். இப்போ வந்து ப்ரீடிங் ஆகிட்டு தான் இருக்குங்க. ஆனால் கட்டுத்தரையிலும் ப்ரீடிங் ஆகுது. கட்டுத்தரையில் எப்படி ப்ரீடிங் ஆகுதுன்னா ஆகும். சம்டைம்ஸ் வந்து நம்ம தூக்கி உள்ளே போட்டாலே கோழி மிதிச்சிடும். அந்த மாதிரி சேவல் இது நல்ல ப்ரீடிங் இருக்கக்கூடிய சேவல். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய டவுட்டு, கிளிமூக்கு சேவலில் இருக்கக்கூடிய டவுட்டை வந்து நீங்கள் நம்ம கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீர்வு கொடுக்க முயற்சி பண்ணேன். நன்றி, வணக்கம். Prakash farm.